குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உத்தரப்பிரதேசத்தின் பரூக்காபாத்தைச் சேர்ந்த நிதின் குமார் மற்றும் அவரது உறவினர் அஜித் குமார் இருவரும் டெல்லி அருகே உள்ள குருகிராமில் உள்ள ஒரு நிறுவனத்தில் கார் டிரைவர்களாக பணியாற்றி வந்தனர். இவர்கள் உறவினர் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக சனிக்கிழமை இரவு குருகிராமில் இருந்து யூபியில் உள்ள பரேலிக்கு காரில் புறப்பட்டனர். இவர்களுடன் தூரத்து உறவினர் அமித்தும் வந்தார். கூகுள் மேப் உதவியுடன் காரை ஓட்டிச் சென்றனர். பரேலியில் உள்ள டாடாகஞ்ச் பகுதியில் ராம்கங்கா நதியின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த பாலத்தில் கார் சென்று கொண்டிருந்தது. பாலம் பாதியில் உடைந்திருந்தது. அது பற்றிய விவரம் கூகுள் மேப்பில் இல்லை. வேகமாக சென்ற கார் உடைந்த பாலத்திலிருந்து ஆற்றில் பாய்ந்தது. காரில் இருந்த மூவரும் உயிரிழந்தனர். நள்ளிரவு நேரத்தில் விபத்து நடந்துள்ளது. ஞாயிறு அதிகாலை தான் அப்பகுதி மக்களுக்கு தெரிய வந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மூவரின் உடல்களையும் காரையும் மீட்டனர். இதுகுறித்து போலீசார் கூறியதாவது: சில மாதங்களுக்கு முன் பெய்த கனமழையால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது ஆற்று பாலத்தின் ஒரு பகுதி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. காரில் பயணித்தோர் கூகுள் மேப்பை பயன்படுத்தி அது காட்டிய வழியில் பயணித்தனர். வெள்ளத்திற்கு முந்தைய பாதையே கூகுள் மேப்பில் உள்ளது. பாலம் உடைந்ததை அறியாமல் காரில் வழக்கமான வேகத்தில் சென்றுள்ளனர். இதனால் விபத்து நடந்துள்ளது என்றனர். பாலம் உடைந்ததும் அவ்வழித்தடத்தில் வாகனங்கள் பயணிக்க தடை விதித்திருக்க வேண்டும். ஆனால் யூபி அரசின் சார்பில் அப்படி எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவேதான் இந்த கோர விபத்து நடந்துள்ளது என இறந்தவர்களின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து விரிவான விசாரணை நடத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.